Praise the Lord. அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின மூன்றாம் நிருபத்திலிருந்து ஒரு பத்து கேள்விகள், அதனுடைய பதில்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி, மூன்று யோவான் நிருபத்தின் முதல் வார்த்தை என்ன? அதுக்கு ஆன்சர் வந்து மூப்பனாகிய. ரெண்டாவது கேள்வி, உன் எது வாழ்வதைப் போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டுகிறேன். அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்துமா. மூன்றாவது கேள்வி, நீ எதில் நடந்து கொள்ளுகிறாய் என்று மிகவும் சந்தோஷப்பட்டேன். அதுக்கு ஆன்சர் வந்து சத்தியத்தில். நாலாவது கேள்வி, புறஜாதியாரிடத்தில் எதை வாங்காமல் புறப்பட்டு போனார்கள்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றையும் வாங்காமல். அஞ்சாவது கேள்வி, எட்டாம் வசனத்தில் நாம் எதற்கு உடன் வேலையாட்களாய் இருக்க வேண்டும்? அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சத்தியத்திற்கு. ஆறாவது கேள்வி, எங்களை யார் ஏற்றுக்கொள்ளவில்லை? அதுக்கு ஆன்சர் வந்து தியோத்திரேப்பு அப்படின்றது ஆன்சர். ஏழாவது கேள்வி, பொல்லாத வார்த்தைகளை யார் அலப்புகிறார்கள்? தியோத்திரேப்பு அதுக்கு ஆன்சர். எட்டாவது கேள்வி, எதை செய்கிறவன் தேவனை காணவில்லை? எதை செய்கிறவன் தேவனை காணவில்லை? அதுக்கு ஆன்சர் வந்து தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. ஒன்பதாவது கேள்வி, சத்தியத்தால் நற்சாட்சி பெற்றவன் யார்? அதுக்கு ஆன்சர் வந்து தேமேத்திரியு. பத்தாவது கேள்வி, சிநேகிதரை எப்படி வாழ்த்துவாயாக? அதுக்கு ஆன்சர் வந்து பேர் பேராக வாழ்த்துவாயாக. இது வந்து மூன்று யோவான் நிருபத்தினுடைய பத்து கேள்விகள், அதற்குரிய பதில்கள். உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you and God bless you all.